ஸோ இன்றைக்கி டாபிக் பார்த்திங்கன்னா, பெட்ஸ் வச்சுருக்கவங்களாம் டூர் போகலாமா போகக்கூடாதா, அதே மாதிரி போனால் என்ன பண்ணணும், பெட்ஸை கூட்டிகிட்டு போகலாமா வேணாவா, இதை பற்றி தான் டாபிக். ஆனால் அந்த டாபிக்கு போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் டைட்டிலில் பார்த்த வேர்டிங்ஸ்க்கான விளக்கம், ஃபஸ்ட்டு புலியை பார்த்து பூனை சூடு போட்ட கதை அப்படிங்கிறது நான் ரெகுலராக வாரம் வாரம் பார்த்துட்ருக்கேன். எங்கன்னா இப்போ எங்கள் வீடு பார்த்திங்கன்னா பெங்களூர் டு சேலம் என்ஹெச்சில் இருக்குது. ஸோ வீக்கெண்ட்ஸ்லாம் பார்த்திங்கன்னா இந்த நாங்கள் ட்ரிப்பு போகிறோம், வெக்கேஷன் போகிறோங்கிற பேரில் அந்த பெட்ஸை போட்டு அந்த கார்க்குள்ளே திணிச்சு இவங்களும் சந்தோஷமாக இல்லாமல் அந்த பெட்டும் பேனிக் ஆகி இந்த மாதிரி விஷயங்களை நான் ரெகுலராக பார்க்குறனால தான் இந்த வீடியோவே நான் பேசி போடணும் அப்படின்னு நினச்சேன். ஃபஸ்ட்டு ட்ரிப்பு போகிறதுக்கே வந்து இங்கே தப்பான ஒரு விஷயம் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கோம். இந்த இன்ஃப்ளூயன்சர்ஸு, யூடியூபர்ஸு, இல்லை சுற்றி இருக்கிறவங்க அவங்க போடுற நாலு ஃபோட்டோவை நம்பி நீங்கள் ஒரு ட்ரிப்பை என்றைக்குமே பிளான் பண்ணாதீங்க. நீங்கள் எனக்கு எவ்வளோ பிளெஸ்ஸிங்ஸ் கொடுக்குறீங்க, நீங்கள் பூனை இப்படி பார்த்துக்கிறீங்க அப்படின்னால, அதனால் நான் சிஸ்டர்ஸாக நினச்சி இந்த விஷயத்த சொல்கிறேன். ஸோ நாங்கள் எப்படி பிளான் பண்ணுவோம் ஒரு ட்ரிப்பை அப்படின்னா, ஏதாவது ஒரு அச்சீவ்மெண்ட், ஏதாவது ஒரு மைல் ஸ்டோன் ஃபிக்ஸ் பண்ணிப்போம் லைஃப்பில். சி ஒரு அஞ்சு ஏக்கர் நிலம் வாங்குகிறோம், இல்லை நீங்கள் ஒரு ஆஃபீஸ் ரன் பண்ணிகிட்ருக்கீங்க, அதை டெட் ஃப்ரீ ஆக்கிடுறீங்க, கடனே இல்லாத ஒரு நிறுவனமாக உருவாக்கிடுறீங்க, இல்லை நீங்கள் உங்கள் குடும்பத்திலே வந்து நகை கடன் மாதிரி சிறு கடன் கூட இல்லாத மாதிரி டெட் ஃப்ரீ ஆகிடுறீங்க. இந்த மாதிரி ஏதாவது ஒரு மைல் ஸ்டோன் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. இல்லை ஒரு கார், ட்ரீம் கார் வாங்குறீங்க. அஃப்கோர்ஸ் கார் வந்து அசட் கிடையாது, ஆனால் இந்த மாதிரி ஒரு ட்ரீம் கார், இந்த மாதிரி ஒரு மைல் ஸ்டோன் ஃபிக்ஸ் பண்ணுறீங்க. அப்போ நீங்கள் வந்து ஒரு ட்ரிப்பை பிளான் பண்ணீங்க பிளான் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக அது சூப்பரான ட்ரிப்பாக இருக்கும். ஏன்னா நீங்கள் பார்க்குற சோஷியல் மீடியாவில் போஸ்ட் பண்ணுறதுல எல்லாமே எதுவுமே வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் ரியல் கிடையாது, ஃபேக். உங்களுக்கு ஒரு டிகர் தான் அதெல்லாம். இதெல்லாம் உங்களை டிகர் பண்ணுறதுக்கான விஷயங்கள். கண்டிப்பாக அந்த மாதிரி டிகருக்கெலாம் நீங்கள் ரெஸ்பாண்ட் பண்ணாமல் இருக்கிறது உங்கள் ஃபினான்ஸ்க்கு ரொம்ப ரொம்ப சேஃப். ஏன்னா இப்போ இருக்க இன்ஃப்ளேஷன் பற்றி எல்லா லேடிஸ்க்கும் தெரியும். இன்ஃப்ளேஷன் நம்ம எந்த அளவுக்கு நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும் எல்லாமே உங்களுக்கு தெரியும். ஸோ ஒரு ட்ரிப் பிளான் பண்ணும்போது இவங்களெல்லாம் பார்த்து ஏதோ எல்லோரும் போட்டிங் போனாங்க, நம்ம போட்டிங் போனோம் அப்படிலாம் இல்லாமல் நீங்கள் டெஸ்டினேஷன், நீங்கள் ஒரு ரெசார்ட் பிளான் பண்ணுறீங்க, உங்களுக்கான ஒரு வியூவே வந்து ரொம்ப கிளியராக வச்சுக்கோங்க. இதை முடிச்சுட்டு நீங்கள் போனீங்க, அந்த மாதிரி போனீங்கன்னா அந்த ட்ரிப்பு நீங்கள் லைஃப்லேயே மறக்க முடியாத அளவுக்கு சூப்பராக இருக்கும். இல்லை இதெல்லாம் பண்ணாதான் போகணுமா, ட்ரிப்பு போகக்கூடாதா, இல்லை நீங்கள் ரெண்டு வருஷம் ஏதாவது ஒரு விஷயத்தில் தீவிரமாக இன்வால்வ் ஆக போகிறீங்க, உங்களுக்கு ஃபேமிலி விஷயமா நான் இந்த வே வேலையை பண்ண போகிறீங்க, ஒரு ஸ்டார்ட் அப் பண்ண போகிறீங்க, ரெண்டு வருஷம் நீங்கள் ஹெக்டிக்காக இருக்க போது உங்களுக்கு ஒர்க்கு நீங்கள் ட்ராவல் பண்ண முடியாதுன்னு தெரிஞ்சிச்சு, இல்லை நீங்கள் பர்சனல் விஷயமா எதாவது பிளான் பண்ணுறீங்க அப்படின்னா அதுக்கு முன்னாடி ஒரு ரெஜுவினேஷனுக்கு, ஒரு ரெஃப்ரெஷ்மெண்ட்டுக்கு உங்கள் ஃபினான்ஸ் அலோவ் பண்ணால் நீங்கள் டூர் போகலாம். இதெல்லாம் தான் வந்து நான் ஃபாலோ பண்ணுறது. அப்போ அந்த டூர் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப இதாக இருக்கும். நீங்கள் இந்த சைடு க டெப்ட்டு கடன் ஏகப்பட்ட கமிட்மெண்ட்ஸ் வச்சுட்டு அங்கேயும் போய் செலவு பண்ணிங்க அப்படின்னா உங்கள் இன்னர் பீஸ் கண்டிப்பாக வந்து பாதிக்கப்படும். ஸோ இதை பண்ணாதீங்க. அடுத்தது பெட்ஸுக்கு வருவோம். இந்த பெட்ஸை வந்து கூட்டிகிட்டு போய் காரில் திணிச்சு கூட்டிகிட்டு போகிறது அப்படிங்கிறது அவங்களுக்கு ஃபஸ்ட்டு சந்தோஷமாக இருக்காது. ஸோ சின்ன வயசுலேருந்து ட்ராவல் பண்ணுவாங்க டாக்ஸ், சில பேர்லாம் சின்ன வயசுலேருந்தே பழகிருப்பாங்க. அவங்களுக்கு போகிற ரெசார்ட்லேயும் அதை அலோவ் பண்ணுவாங்க, அது ஓகே ஃபைன். இல்லாமல் புதுசாக பழக்கப்படுத்துகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதை பண்ணாதீங்க. ஏன் அப்படின்னு சொன்னால் அது வந்து டாக்ஸை விட கேட்லாம் வந்து அந்த அவங்கள வந்து அந்த இடத்துக்கு வந்து ரொம்ப அடிக்டாக இருப்பாங்க. சி வேறு டெரஷியல் அந்த இடத்துக்கு வந்து ரொம்ப இதாக இருப்பாங்க. அவங்களோட ஸ்மெல் அவங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கணும் அந்த இடத்துல. அப்போ தான் அவங்க வந்து காமாக இருப்பாங்க. ஸோ அவங்கள கூட்டிகிட்டு போய் நான் ட்ராவல் பண்ணுறோம் அப்படிங்கிறது நம்ம ட்ராவலையும் கெடுக்கும், அவங்களையும் கெடுக்கும். சரி, நம்ம இப்படியெல்லாம் பிளான் பண்ணி ஒரு ட்ரிப்பு போகிறோம். போயிட்டு நம்ம அங்கே போய் ஒரு நம்ம ஒரு ட்ரீம் டெஸ்டினேஷனில் நின்றுருப்போம். அந்த டைமு உங்களுக்கு பெட்ஸு பெட்ஸு மேலே வர பயம் வரக்கூடாது, இங்கே விட்டுட்டு போயிட்டுருக்கவங்க மேலேயும் பயம் வரக்கூடாது. ஸோ அந்த மாதிரி ஆட்களாக நீங்கள் பார்த்துக்க விட்டுட்டு போங்க. நான் என்ன பண்ணுவேன்னா, எனக்கு கசின் சிஸ்டர்ஸ் இருக்காங்க, அவங்க இந்த பூனை கூட நல்லா பழகுனவங்க. ஸோ அவங்கள விட்டுட்டு போகும்போது அவங்களுக்கும் பூனையும் வந்து டிஸ்டர்ப் ஆக மாட்டாங்க. யாரோ ஒருத்தர்னு சொல்லிட்டு பேனிக் ஆகிட்டு போய் ஒளிஞ்சிக்கிறது அந்த மாதிரி விஷயம்லாம் பண்ண மாட்டாங்க. அதே மாதிரி ஃபுட்டு ஃபுட்டை வந்து இன்ஸ்ட்ரக்ட் பண்ணிடுங்க, இதை தான் கொடுக்கணும்னு சொல்லி இன்ஸ்ட்ரக்ட் பண்ணிடுங்க. அதே மாதிரி வந்து தங்கி பார்த்துக்கிறவங்களுக்கும் வந்து நம்மள மாதிரி சிக்கன் வேக வச்சு அதில் பொட்டேட்டோ ஆட் பண்ணி இப்படி பண்ணு அப்படி பண்ணுன்னு சொன்னால் கண்டிப்பாக அவங்களுக்கும் ஹெக்டிக்காக இருக்கும். ஸோ நான் வந்து பார்த்திங்கன்னா அவங்க எவ்வளோ நாள் நம்ம ட்ரிப் போகிறோமோ அதுக்கேற்ற மாதிரியான பேக்குடு ஃபுட்ஸ் வந்து ஸ்டோர் பண்ணிடுவேன். ஸோ அவங்க ஒரு பேக் பிரித்தாங்க அப்படின்னா ஒரு ரைஸில் கலந்து கொடுக்குறதோ, இல்லை சில பூனைலாம் இங்கே வந்து பார்த்திங்கன்னா சுத்த சைவமாக இருக்க பூனைலாம் இருக்குது. நிறைய பேர் ஃபுட்டை பற்றி கேட்டிருக்கீங்க, அதுக்கு ஒரு தனி வீடியோ போடுறேன். அந்த மாதிரி பூனைக்கு பால் கேர்டு எப்படி மிக்ஸ் பண்ணி கொடுக்கணும் அப்படின்லாம் சொல்லிடணும் ஃபஸ்ட்டு. ஏன்னா நீங்கள் ஒரு ட்ரிப்பில் இருக்கும்போது இங்கே பூனைக்கு உடம்பு சரியாமல் போச்சுன்னு ஒரு கால் வந்தாலும் உங்கள் அங்கே இருக்க சந்தோஷம் உங்களுக்கு பாதிக்கப்படும். ஸோ நீங்கள் விட்டுட்டு போகிறவங்களுக்கு எல்லா இன்ஸ்ட்ரக்ஷனும் கொடுத்துடணும். கண்டிப்பாக அந்த பெட்டுக்கு வந்து அவங்க ஃப்ரெண்ட்லியாக இருக்கணும். அவங்க வந்து பெட்ஸ்கிட்ட போய் ஃப்ரெண்ட்லியாக இருக்கிறதோட அந்த பெட்டு வந்து இவங்களை இவங்க கூட பழகி இருக்கணும், ஃப்ரெண்ட்லியாக இருக்கணும். பாதி பெட்ஸ் என் கூட ரொம்ப க்ளோஸாக இருக்கிறாங்கன்னா மீதி ஒரு நாலு பேர் கொஞ்சம் டிஸ்டன்ஸ்லேயே இருப்பாங்க. அவங்கெல்லாம் இவங்க வந்தால் ஃப்ரெண்ட் ஆயிடுவாங்க. ஸோ அந்த மாதிரி ஆட்களாக நம்ம விட்டுட்டு போனோம். அப்போ தான் அவங்களும் சந்தோஷமாக இருப்பாங்க, நம்மவும் ட்ரிப்பை என்ஜாய் பண்ண முடியும். அதுக்கப்புறம் மெடிக்கல் எமர்ஜென்சிக்கான மெடிசன்ஸ் நீங்கள் ரெகுலராக வெட்னரி டாக்டரை நீங்கள் போய் பார்க்கும்போது உங்கள் வெட் வந்து சொல்லியிருப்பாங்க இதெல்லாம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ எமர்ஜென்சிக்கான மெடிசன்ஸ் கொடுத்துட்டு அது எப்படி கொடுக்கணுன்றதும் சொல்லி கொடுத்துட்டு, இது இல்லாமல் ரெண்டு பெட் கே நான் வந்து பெட் கேரியர், அதாவது தூக்கிட்டு போகிறதுக்கு ஹாஸ்பிட்டலுக்கு தூக்கிட்டு போகிறதுக்கு பெட் பாக்ஸ் வந்து அரேஞ்ச் பண்ணி வச்சுருவேன். வெட்டினரி டாக்டரோட நம்பரும் கொடுத்துருவேன். எதுவும் ஆகிறது வந்து இன்கேஸ் எதாவது தேவைப்பட்டா. அதே மாதிரி என்ன டைமுக்கு வருவாங்க, எந்தெந்த டைமில் எந்தெந்த பூனை வருவாங்க அப்படிங்கிற இன்ஸ்ட்ரக்ஷனும் நான் கொடுத்துருவேன். இவ்வளவும் நம்ம பண்ணிட்டு போனால் தான் அந்த ட்ரிப்பு வந்து நம்ம ஹாப்பியாக இருக்கிற மாதிரி இருக்கும். நாம் இங்கே பெட்ஸை விட்டுட்டு போயிட்டு அங்கே ட்ரிப்பில் போய் உக்காந்துட்டு பூனை எப்படி இருக்கோ, சாப்பிட்டுச்சோ இல்லையோ, வீட்டுக்கு வந்துச்சா இல்லையோ, இவங்க அது பண்ணாங்களா இல்லையோ அப்படிங்கிற விஷயத்த தயவு செஞ்சு பண்ணாதீங்க. இதெல்லாம் ஒரு பெட் பேரண்ட்டாக வந்து நீங்கள் ட்ராவல் பண்ண.